ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிட்டி மத்தியில் ஒரு அழகான ஏழேகால் சென்ட் வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். இந்த மனை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோவில் ராமன்புத்தூர் அடுத்து புன்னை நகர், புன்னை நகர் பக்கத்தில் மூவேந்தர் நகரில் ஒரு ஏழேகால் சென்ட் வீட்டு மனை சேலுக்கு வந்திருக்கு. முன்னாடி பாதை வந்து இருபத்தி நாலு அடி தார் ரோடு, ஸ்ட்ரீட் ரோடு தான். இந்த மனையிலிருந்து மூணாவது மனை தாண்டியாச்சுன்னா புன்னை நகர் மெயின் ரோடு வரும். மெயின் ரோடின் பக்கத்தில் தான் லேண்ட் இருக்குது. லேண்டுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன செடி கொடி வளர்ந்துருக்கு. வேறு எதுவும் இல்லை. சமமான மனைதான். லேண்டை சுற்றி வீடுகள் நிறைந்த பகுதி தான். இந்த லேண்டுக்கு ஒரு சென்ட்டுக்கு இருபது லட்சம் கேட்குறாங்க. புன்னை நகர் சைடு நிறைய பேர் லேண்டு கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த லேண்டு சூட்டபுளாக அமையும். புன்னை நகர் அருகில் மூவேந்தர் நகரில் லேண்டு வாங்கி வீடு கட்ட விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலையும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். Okay friends.